12ஆம் வகுப்பு கணிதம் chapter 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.4 வினாயன் 3. வேதியியலாளர் ஒருவரிடம் 50% அமிலத்தன்மை கொண்ட ஒரு கரைசலும் 25% அமிலத்தன்மை கொண்ட இன்னொரு கரைசலும் உள்ளது. அவர் 10 லிட்டர் கரைசலை உருவாக்குகிறார். அதில் 40% அமிலத்தன்மை உள்ளவாறு ஒரு கரைசல் உருவாக்க வேண்டும். அதில் 40%ல் வந்து இந்த ரெண்டு அமிலமும் இருக்கணும். அப்படின்னா ஒவ்வொரு அமிலத்தன்மை கொண்ட கரைசலிலும் எவ்வளவு லிட்டர் சேர்க்கணும் அப்படிங்கிறத கிராமர் விதி மூலமாக போட சொல்லியிருக்காங்க. 50% அமிலத்தன்மை கொண்ட கரைசலில் எக்ஸ் லிட்டரும் 25% அமிலத்தன்மை கொண்ட கரைசலில் ஒய் லிட்டரும் சேர்க்க வேண்டும் என்க. எக்ஸு இன்னொன்று ஒய் ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ லிட்டர் மொத்தம்னு கணக்கில் சொல்லியிருக்காங்க? 10 லிட்டர். அதனால் X plus Y equal to 10 litre. இது முதல் சமன்பாடு, X plus Y equal to 10. அடுத்தது 50% அமிலத்தன்மை உடைய கரைசலில் எக்ஸ் லிட்டரும் 25% அமிலத்தன்மை உடைய கரைசலில் ஒய் லிட்டரும், இது ரெண்டும் சேர்ந்தவாறு 40% அமிலத்தன்மை உடைய ஒரு புதிய கரைசல். இப்போ 40% அமிலத்தன்மை உடைய ஒரு கரைசல், அதில் எது எது கலந்துருக்கும் அப்படின்னா எக்ஸும் இருக்கும் ஒய்யும் இருக்கும். எக்ஸ் ப்ளஸ் ஒய் 50/100 எக்ஸ் 25/100 Y equal to 40/100 X plus ஒய்ங்கிறது என்னென்னு எடுத்திருக்கோம்? 10 தானே. அதனால் அதுக்கு பதிலாக 10ன்னு எழுதி எல்லாத்தையும் 100ஆல் பெருக்கிறோம். 100ஆல் பெருக்கிறப்ப 100 எல்லாத்துலேயும் கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிறது 50x 25y equal to 40 into 10 400. மறுபடியும் 25ஆல் வகுத்துடுறோம். 25ஆல் வகுத்துட்டா 2 25 50, அதனால் 2x. ஒரு 25 25, அதனால் ஒரு ஒய். இதில் எத்தனை 25 வரும் அப்படின்னா 100ல் 4 25 இருக்கும். அப்போ 400ல் எத்தனை 25 இருக்கும்னா 16 25 இருக்கும். இது ஒரு சமன்பாடு, இது ஒரு சமன்பாடு. முதல்ல டெல்டா எழுதுகிறோம். டெல்டா ஈக்குவல் டு 1 1, இதில் என்ன இருக்குது? 2 1. அப்படியே குறுக்க பெருக்கணும்னா ஒரு 1 1 2 1 2, ஃபார்முலா படி -2ன்னு வரும். 1 - 2 -1, -1ங்கிறது not equal to 0.
அடுத்தது டெல்டா எக்ஸ். டெல்டா எக்ஸ்னால் எக்ஸ் வரிசை இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஆர்ஹெச்எஸில் இருக்கிற நம்பர் போடணும். ஆர்ஹெச்எஸில் என்ன இருக்குன்னா இதில் 10 இருக்குது, இதில் 16 இருக்குது. 10 16 1 1. எக்ஸ் வரிசையில் மட்டும்தான் பிரதியிடணும். ஒய் வரிசை அப்படியே தான் இருக்கும். குறுக்க பெருக்கணும்னா 1 10 10, 1 16 16, ஃபார்முலா படி மைனஸு, 10 மைனஸ் 16 மைனஸ் 6. அடுத்தது டெல்டா ஒய். டெல்டா ஒய்ங்கிறப்ப டெல்டாவில் தான் பார்க்கணும். இது எக்ஸ் வரிசை ஒய் வரிசை. இப்போ டெல்டா ஒய்ங்கிறதுனால எக்ஸ் வரிசை அப்படியே தான் இருக்கும், 1 2 அப்படியே இருக்கும். ஒய் வரிசையை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஆர்ஹெச்எஸில் இருக்கக்கூடிய 10 16 ஈக்குவல் டு குறுக்க பெருக்குன்னா 16 2 10 20, ப்ளஸ் 20 வரும். ஃபார்முலா அப்படி மைனஸ் 20, கழிச்சோம்னா மைனஸ் 4. நமக்கு தேவை எக்ஸு. எக்ஸு வேணும்னா delta x by delta. Delta x எவ்வளவு? மைனஸ் 6. டெல்டாங்கிறது மைனஸ் 1. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும், 6. எக்ஸோட மதிப்பு 6. அடுத்தது y, delta y by delta. Delta ஒய்ங்கிறது minus 4, டெல்டாங்கிறது minus 1, மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும், 4. ஒய் ஈக்குவல் டு 4. 50% அமிலத்தன்மை கொண்ட கரைசலில் 6 லிட்டரும் 25% அமிலத்தன்மை கொண்ட கரைசலில் 4 லிட்டரும் சேர்த்து தான் அவர் 10 லிட்டர் உடைய ஒரு புதிய கரைசல், அதில் 40% அமிலத்தன்மை உள்ளவாறு கண்டுபிடிக்கிறார். இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். அதை எழுதிடுவோம்.